குஜராத்தில் உள்ள கிர் தேசிய பூங்காவில் சூரியன் மறைகிறது. வானம் சிவப்பு நிறத்தில் பிரகாசிக்கிறது. பரந்த புல்வெளியில் ஒரு சிங்கக் கூட்டம் இரை தேடி நடக்கிறது. ஒரு ஆண் சிங்கமும் 5 பெண் சிங்கங்களும் இந்த கூட்டத்தில் உள்ளன. ஆண் சிங்கத்தின் தங்க நிற கூந்தல் காற்றில் அசைகிறது. அவன் முன்னால் நடக்க பெண் சிங்கங்கள் அவனை பின்தொடர்ந்து கண்கள் பளபளக்க இரையின் அறிகுறிகளை தேடுகின்றன. கிர் காடு உயிரியல் பன்முகத்தன்மைக்கு பெயர் பெற்றது. ஆனால் வேட்டையாடுபவர்களின் ஆபத்தும் இங்கு உள்ளது. காட்டின் ஆழத்தில் வேட்டையாடுபவர்கள் மான்களை பிடிக்க வலுவான பொறிகளை வைப்பது வழக்கம். இதையெல்லாம் அறியாமல் சிங்கங்கள் அமைதியாக முன்னேறுகின்றன. திடீரென ஆண் சிங்கத்திற்கு ஒரு விசித்திரமான வாசனை கிடைக்கிறது. கூட்டத்திலிருந்து விலகி சுற்றும் முற்றும் பார்க்கிறான். அப்போது அவனது கால் ஒரு இரும்பு பொறியில் சிக்குகிறது. பொறியின் பிடி வலியை ஏற்படுத்துகிறது. ஆண் சிங்கம் உரத்த கர்ஜனையை எழுப்புகிறான். பெண் சிங்கங்கள் அதிர்ச்சியடைந்து அவனருகில் ஓடி வருகின்றன. அவை அவனை சுற்றி நிற்கின்றன, கண்களில் கவலை. ஆண் சிங்கம் காலை விடுவிக்க முயல்கிறான். ஆனால் காயம் மோசமாகிறது. அவனது கர்ஜனை படிப்படியாக வலியின் முனகலாக மாறுகிறது. மானுக்காக வைக்கப்பட்ட பொறி வலிமையானது, எளிதில் திறக்க முடியாது. நேரம் கடந்து செல்கிறது. ஆண் சிங்கம் பலவீனமடைந்து மூச்சு வாங்கி படுக்கிறான். பெண் சிங்கங்கள் அவனை விட்டு நகரவில்லை. அவை அவனைச் சுற்றி கூடி காயத்தை நக்கி பாதுகாக்க முயல்கின்றன. காலையிலிருந்து மாலை வரை அவை அங்கேயே நிற்கின்றன. காடு ஆரஞ்சு நிறத்தில் மூழ்குகிறது. காற்று மரங்களின் வழியாக சத்தமிடுகிறது. திடீரென ஒரு வாகனத்தின் சத்தம் அமைதியை உடைக்கிறது. அது ராஜேஷின் ஜீப், பூங்காவின் ரேஞ்சர். தினமும் வேலை முடிந்து வீட்டிற்குச் செல்லும் வழியில் அவன் ஒரு சுற்று செய்வது வழக்கம். மெல்லிய கர்ஜனையை கேட்டு அவன் ஜீப்பை நிறுத்தி பரிசோதிக்க இறங்குகிறான். அங்கு பொறியில் சிக்கிய ஆண் சிங்கத்தைக் கண்டு அதிர்ச்சியடைகிறான். பின்னால் 5 பெண் சிங்கங்கள் அவனை எச்சரிக்கையுடன் பார்க்கின்றன. ராஜேஷ் சூழ்நிலையை மதிப்பிடுகிறான். இது வேட்டையாடுபவர்கள் மான்களை பிடிக்க வைத்த பொறி என்பது அவனுக்கு புரிகிறது. இருள் விழுகிறது. உதவிக்கு ஆளை அழைக்க நேரமில்லை. இப்போது காப்பாற்றாவிட்டால் வேட்டையாடுபவர்கள் திரும்பி வந்து சிங்கத்தை கொல்லலாம். தைரியத்தை வரவழைத்து ராஜேஷ் ஒரு மயக்க ஊசி துப்பாக்கியை தயார் செய்கிறான். மெதுவாக நடந்து கைகளை உயர்த்தி தனக்கு தீங்கு செய்யும் எண்ணமில்லை என்பதை காட்டுகிறான். பெண் சிங்கங்கள் முனகுகின்றன, ஆனால் தாக்க வரவில்லை. ஆண் சிங்கம் தன்னை உதவிக்கு வந்தவர் என உணர்ந்தவனைப் போல முனகுவதை நிறுத்துகிறான்.
ராஜேஷின் உடல் பயத்தில் வியர்க்கிறது. அவன் துப்பாக்கியை ஒதுக்கி பொறியை நேரடியாக அகற்ற முடிவு செய்கிறான். சிங்கத்தின் கால் வீங்கியிருக்கிறது, இரத்தம் கசிகிறது, வலியை உணர முடிகிறது. அவன் ஆழமாக மூச்சு வாங்கி சிங்கத்தை நோக்கி நகர்கிறான். பெண் சிங்கங்கள் சற்று அசைகின்றன, எதற்கும் தயாராக. ராஜேஷ் மென்மையாக பேசுகிறான். பயப்படாதே, நான் உதவுவேன் என்று அவர்களுக்கு புரியாவிட்டாலும். அவனது கைகள் நடுங்குகின்றன, குளிர்ந்த இரும்பு பொறியைத் தொடும்போது. பொறி சிங்கத்தின் காலை இறுக்கமாக பிடித்திருக்கிறது. சங்கிலி ஒரு பக்கத்தில் சிக்கியிருக்கிறது. அவன் முழு பலத்தையும் பயன்படுத்தி பொறியின் இரும்பு இணைப்புகளை அகற்ற முயல்கிறான். நேரம் நின்றது போல உணர்கிறது. ஒவ்வொரு நிமிடமும் மதிப்புமிக்கது. ஆண் சிங்கம் அவ்வப்போது வலியில் சத்தமிடுகிறான். ஆனால் பிடித்து நிற்க முயல்கிறான். 5 பெண் சிங்கங்களில் 4 அருகில் வர முயல்கின்றன. ஆனால் முன்னால் நின்ற ஒரு பெண் சிங்கம் அவற்றைத் தடுக்கிறது. அவற்றின் கண்கள் ராஜேஷை பாதி சந்தேகத்துடனும் பாதி நம்பிக்கையுடனும் பார்க்கின்றன. சுமார் 15 நிமிடப் போராட்டத்திற்குப் பிறகு ராஜேஷ் பொறியை அகற்றுகிறான். ஆண் சிங்கம் ஒரு வலிமையான கர்ஜனையை எழுப்புகிறான், வலியிலிருந்து விடுதலை பெற்றவன் போல. காயத்திலிருந்து ரத்தம் கசிகிறது. ஆனால் அவன் மரணத்தின் பிடியிலிருந்து தப்பித்தான். ராஜேஷ் பொறியை எடுத்து ஓடி ஜீப்பின் பின்புறத்தில் வைக்கிறான். பின்னர் ஒரு அவசர மருத்துவ பெட்டியுடன் திரும்புகிறான். அவன் காயத்தை கிருமி நாசினி செய்து பஞ்சு கொண்டு இரத்தத்தை துடைக்கிறான். பெண் சிங்கங்கள் அவனது செயலை நம்ப முடியாமல் பார்க்கின்றன. ராஜேஷ் வேட்டையாடுபவர்களை மனதில் திட்டிக் கொண்டு காயத்திற்கு கட்டு போடுகிறான். சிங்கத்திற்கு மேலும் வலி ஏற்படாமல் இருக்க அவன் கவனமாக செயல்படுகிறான். பயம் இருந்தாலும் இந்த வேலையை அவன் மனதார செய்கிறான். ஆண் சிங்கம் அமைதியாக படுக்கிறான். மூச்சு படிப்படியாக இயல்பு நிலைக்கு திரும்புகிறது. ராஜேஷ் ஒரு லேசான ஊக்க மருந்தை ஊசி மூலம் செலுத்த முடிவு செய்கிறான். அது விரைவாக குணமடைய உதவும். ஊசி தோலில் தொடும்போது சிங்கம் சற்று திடுக்கிடுகிறான். ஆனால் தாக்கவில்லை. சிங்கங்கள் அமைதியாக பார்ப்பதற்கு ராஜேஷ் நன்றி சொல்கிறான். வானம் இருண்டு வருகிறது. குளிர்ந்த காற்று காட்டின் வழியாக வீசுகிறது. ராஜேஷ் விரைவாக உபகரணங்களை ஒழுங்கு செய்து ஜீப்பிற்கு திரும்புகிறான். அவனது இதயம் உற்சாகத்துடன் துடிக்கிறது. திரும்பி பார்க்கும்போது ஆண் சிங்கம் கட்டுப்போடப்பட்ட காலுடன் படுத்திருக்கிறான். 10 நிமிடங்களில் மருந்து வேலை செய்யத் தொடங்குகிறது. சிங்கம் மெதுவாக எழுந்து நிலையற்று நடக்க முயல்கிறான். பெண் சிங்கங்கள் உடனே அவனருகில் வருகின்றன, சுற்றி கூடுகின்றன. அவனது நடையைக் கண்டு அனைவரும் நிம்மதி பெருமூச்சு விடுகின்றனர். ராஜேஷ் தொலைவில் இருந்து எல்லாம் சரியாக இருப்பதை உறுதி செய்ய பார்க்கிறான். ஆண் சிங்கம் தலையை திருப்பி அமைதியான பார்வையுடன் அவனை பார்க்கிறான்.
அந்த நொடியில் அவர்களுக்கிடையே ஒரு புலப்படாத பிணைப்பு உணரப்படுகிறது. ராஜேஷ் சிங்கங்களுக்கு விடை கொடுத்து மெதுவாக பின்வாங்குகிறான். ஜீப்பின் இன்ஜின் சத்தம் அமைதியை உடைக்கிறது. அவன் வண்டியை ஓட்டிச் செல்லும்போது மீண்டும் ஒருமுறை திரும்பிப் பார்க்கிறான். சிங்கக் கூட்டம் அவனது வண்டி மறையும் வரை பார்க்கிறது. சூரிய மறைவு மங்கி கிர்காடு அமைதியான இரவில் மூழ்குகிறது. அந்த நாள் முதல் சிங்கத்தை காப்பாற்றிய நினைவு ராஜேஷின் மனதில் பதிந்துவிட்டது. ஒவ்வொரு மாலையும் ரோந்து முடித்து திரும்பும்போது அவன் அந்த இடத்தில் சற்று நின்று காற்றின் மற்றும் இயற்கையின் ஒலிகளைக் கேட்பான். ஒரு நாள் அவன் தொலைவில் ஆண் சிங்கத்தைக் காண்கிறான். அவன் அருகில் வரவில்லை, ஆனால் ஜீப்பை பார்க்கிறான். பெண் சிங்கங்கள் புதர்களில் ஒளிந்து எச்சரிக்கையுடன் பார்க்கின்றன. ராஜேஷ் புன்னகைக்கிறான். இது தனக்கு நன்றி சொல்லும் அந்த சிங்கம் என்பது அவனுக்கு புரிகிறது. அடுத்த நாளும் சிங்கம் ஜீப்பை சுமார் 5 கிலோமீட்டர் தொடர்கிறான். பின்னர் நின்று புதர்களில் மறைகிறான். ராஜேஷ் இதை ஒரு அமைதி அறிகுறியாக கருதுகிறான். இது சிங்கத்தின் நன்றியை வெளிப்படுத்தும் விதம் என்று அவனுக்கு தோன்றுகிறது. படிப்படியாக இது ஒரு பழக்கமாக மாறுகிறது. ஒவ்வொரு நாளும் சிங்கத்தின் நம்பிக்கை நிறைந்த பார்வையைக் காணும்போது ராஜேஷுக்கு மகிழ்ச்சி தோன்றுகிறது. இது மனிதனுக்கும் விலங்குக்கும் இடையிலான ஆச்சரியமான பிணைப்பின் சான்றாகும்.